வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களால் பிரச்சனை என்றாலும் வரக்கூடிய இடைத்தேர்தல் மிக மிக முக்கியமான இடைத்தேர்தல். இதில் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன, ஓட்டு சதவீதம் என்ன என்பதை தீர்மானிக்கக்கூடிய மிக முக்கியமான தேர்தல் என்பதால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்று சசிகலா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். மேலும் செங்கோட்டையன் அவர்கள் சசிகலா அவர்களது வீட்டிற்கு செல்ல உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. மக்களவை தேர்தல் முடிந்ததிலிருந்து தற்பொழுது வரை செங்கோட்டையன் அவர்கள்தான் அனைத்து விதமான அதிமுக சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளை பார்த்து வருகிறார்களே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் அவரது வீட்டில்தான் வசித்து வருகிறார். மேலும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட கூட்டாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்று தற்பொழுது அரசியல் வட்டாரத்திலும் விமர்சனம் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியானதிலிருந்து 7 தொகுதிகளில் அதிமுக டெபாசிட் இழந்துவிட்டது. 15 தொகுதிகள் வரை 4வது இடத்திற்கு தள்ளப்பட்டுவிட்டது. குறிப்பாக அதிமுகவின் நிலைப்பாடுகள் மிக மோசமானதாக இருப்பதால் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டினால் மீண்டும் உட்கட்சி மோதல் ஏற்படக்கூடிய காரணத்தினால்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டாமல் இருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சேலத்தில் உள்ள அவரது வீட்டில் வசித்து வரக்கூடிய நிலையில் மறுபக்கம் அதிமுகவை ஒன்றிணைய வேண்டும் என்று ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் தங்களுடைய அணியை உடைத்து விட்டார்கள். மேலும் சசிகலா அவர்களும் தற்பொழுது சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதனை பயன்படுத்தி செங்கோட்டையன் அவர்கள் மூலமாக அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைத்து விடலாம் என்பதற்கேற்ப சசிகலா அவர்கள் செங்கோட்டையன் அவர்களை தனது வீட்டிற்கு அழைத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் ஒட்டுமொத்தமாக செங்கோட்டையன் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை ஏற்பதா இல்லையா என்பது அப்பாற்பட்டது. முதலில் அதிமுக வெற்றியடைய வேண்டும், துரோகியை வீழ்த்த வேண்டும் என்பதற்கேற்பதான் தற்பொழுது அறிவிப்புகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் அனைத்தும் அதிமுகவிற்கு மிக மிக அதிக அளவு தேவை. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவின் தனது பதவியை மட்டும்தான் பாதுகாப்பதாக வைத்திருக்கிறாரே தவிர தொண்டர்களது நிலைமை என்ன, அவர்கள் எதை விரும்புகிறார்கள், அவர்கள் அதிமுகவை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்றால் அவர்களிடம் எப்படி பேச வேண்டும் என்ற எந்த ஒரு சிந்தனையும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இல்லை என்பது இதன் மூலமாக தெரிய வருகிறது. இதனை சசிகலாவோ அல்லது செங்கோட்டையனோ பூர்த்தி செய்து விட்டாலே போதும். எப்படி மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தோற்கடிக்கப்பட்ட தொகுதிகள் அனைத்திலும் மாவட்ட செயலாளர்கள் மாற்றப்படுவார்கள், அமைச்சர்கள் கூட மாற்றப்படுவார்கள் என்ற அறிவிப்பை வெளியிட்டாரோ அதுபோல் அதிமுகவும் வெளியிட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது.